சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை தனது கட்சியில் வர வைப்பதற்கும் அதிமுகவை தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருந்து காப்பாற்றுவதற்கும் ஒரே வழி சசிகலா மட்டும்தான். சசிகலாவை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வீட்டிலேயே சென்று சந்தித்துள்ளார். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கிய புதிய கட்சியில் சசிகலாவிற்கு மிக முக்கியமான பதவி கொடுக்கப்படுவதோடு மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைப்பதற்கு சசிகலா அவர்களை முன்னிறுத்தி தான் கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முடிவு எடுத்திருக்கிறார். இதை பற்றி சசிகலா அவர்களிடம் தெரிவிப்பதற்கும் அதற்காக அதிமுகவின் மிக முக்கியமான சசிகலாவின் ஆதரவாளர்களை தமது கட்சியில் இணைய வைப்பதற்கும் சசிகலா அவர்கள் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் சம்மதம் மட்டும் தெரிவித்துவிட்டால் நிச்சயம் அடுத்து வரக்கூடிய சட்டசபை தேர்தலில் அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நடைபெறும். சசிகலா அவர்கள்தான் எடப்பாடியை தேர்வு செய்தார். கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது சசிகலா அவர்கள் அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியின் பெயரை கூறவில்லை என்றால் இப்பொழுது எடப்பாடி பொதுச் செயலாளராகவோ எதிர்க்கட்சி தலைவராகவோ முன்னாள் முதல்வராகவோ பொறுப்பேற்றிருக்க முடியாது. அதிமுக வெற்றியடைவதற்கு பல வழிகள் இருக்கிறது. தமிழக மக்கள் முழுக்க முழுக்க திமுகவை வெறுத்து விட்டார்கள். ஆனால் அதிமுக வெற்றியடையுமா இதை வைத்து என்று கேட்டால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஏனென்றால் அதிமுகவின் தொண்டர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாகவும் சசிகலாவிற்கு ஆதரவாகவும் சில நிர்வாகிகளும் தொண்டர்களும் எடப்பாடிக்கு ஆதரவாகவும் செயல்படுகிறார்கள். பிரிந்து செயல்பட்டால் நிச்சயம் தோல்வி என்பது உறுதிதான். அதே அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். அதற்கு தற்பொழுது வழியே கிடையாது. ஏனென்றால் ஓபிஎஸ் அவர்கள் புதிய கட்சியவே தொடங்கிவிட்டார். ஆனால் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை இல்லை என்று கூறிவிட்டால் நிச்சயம் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் வருவதற்கு தயாராக இருக்கிறார். இருந்த போதிலும் கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தோல்வியடைந்தால் மட்டும்தான் நிர்வாகிகள் அனைவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை புறக்கணிப்பார்கள். இல்லை என்றால் தோல்வி என்பது அதிமுகவிற்கு வந்து கொண்டேதான் இருக்கும். ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவுகளை சசிகலா அவர்கள் கொடுத்துவிட்டால் நிச்சயம் புதிய கட்சியுடன் தமிழக வெற்றிக் கழகத்துடன் ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணி வைத்து நாற்பது முதல் ஐம்பது தொகுதிகள் வரை போட்டியிடுவார். அதில் நிச்சயமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணி வெற்றியடைந்தால் அமைச்சர் பதவி கூட கிடைக்கலாம்.